வணக்கம். நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுற கண்டென்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தன்னை அறிதல் அப்படிங்கிறதுல இப்போது நம்மக்கிட்ட அந்த நண்பர்கள்ட்டையோ இல்லை நம்மக்கிட்ட நெருக்கமாக பழகுறவங்ககிட்டயோ இந்த நமக்கு நடந்த நிகழ்ச்சிகள், நமக்கு நடக்கிற நிகழ்வுகள்லாம் பார்த்துட்ருப்பாங்க இல்லையா? அப்போது அவங்கக்கிட்ட நம்ம ஷேர் பண்ணுவோம். தன்னை அறிதல்னால் எவ்வளோ நன்மைகள் வருது, எவ்வளோ துன்பம் கடந்து வந்து இப்போது அதை புரிஞ்சிக்க முடியுது, இந்த மாதிரி சில விஷயங்கள் ஷேர் பண்ண வேண்டிய நிர்பந்தம் சூழ்நிலை அமையும் போது அவங்களுக்கும் சில பிரச்சனைகள், துன்பங்கள், நோய், கடன், அவமானம், உறவுகளில் ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனை, இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா? அப்போது நம்மளை அவங்க பார்த்துட்டே இருக்காங்க இல்லையா? ஒருத்தங்க நம்ம அவங்கக்கிட்ட வந்து இப்படி இருங்க அப்படி இருங்கன்னு அவங்ககிட்ட வந்து சொல்கிறத விட நம்மளை அவங்க பார்த்துட்டே இருக்காங்க பார்த்தீங்களா? நம்ம நம்ம இப்போ நம்ம நம்ம துன்பத்திலேருந்து நம்ம வளர்ந்த ஒரு சூழ்நிலையிலேருந்து ஒரு அதாவது ஒரு 20 வருஷமாக அந்த நிலை நம்ம கூட வந்து பார்த்துட்டே வராங்கன்னா, அந்த 10 வருஷம் முன்னாடி, 15 வருஷம் முன்னாடி, 20 வருஷம் இப்படி நம்ம கூட ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தவங்க நம்மளோட வளர்ச்சியும் நமக்கு உள்தன்மையும் நம்மளோட பேச்சு, நம்மளோட நடவடிக்கைகள் இதெல்லாம் அவங்க பார்த்துட்டே வருவாங்க. பார்த்துட்டே வரும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏதோ உள்ள மாற்றம் நடக்குது, இவங்களுக்குள்ளே ஏதோ இருக்குதுன்னு உணர முடியும் அவங்களாலையும். ஏன்னா நம்மளே அதை அந்த சம்மந்தப்பட்ட நம்மளே அந்த மாதிரி தான் போயிட்டுருப்போம். அப்போது அவங்களுக்கு ஒரு ஒரு நமக்கு தெளிவு, நமக்கு நிறைவு, நம்ம மகிழ்ச்சி இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க நம்மக்கிட்ட கேட்பாங்க, ஏங்க இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி தீர்க்கிறது, நீங்கள் எப்படி இப்படி எப்போ பார்த்தாலும் ஹாப்பியாக இருக்கீங்க, உங்களால் எப்படி இது முடியுது அப்படின்னு ஒரு எல்லாருக்கும் தோன்ற சந்தேகத்தை கேட்பாங்க. அப்போ நம்ம சொல்லுவோம், விட்டுருங்க, எல்லா பிரச்சனையும் விட்டுருங்க, ஒன்றும் இல்லை. இப்போ உங்களுக்கு ரொம்ப குழப்பமா இருக்காங்கன்னா எதை பற்றியும் யோசிக்காதீங்க, அமைதியாக இருங்க இப்படின்னு நம்ம மேலோட்டமாக பொத்தாம் பொதுவாக ஒரு பதில் சொல்லுவோம். ஏன் அப்படின்னா நமக்கு அந்த மாதிரி ஒரு ஆழமாக போய் ஒரு அட்வைஸோ அதெல்லாம் சொல்கிறதுக்கு நமக்கு ஒரு சூழ்நிலை அமையாது. பேச்சு ரொம்ப சுருக்கமாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து நமக்கு வரும். ஆனால் அவங்களுக்கு அப்படி இல்லை, ஆறுதல் ரொம்ப மணிக்கணக்காக தேவைப்படும் அந்த டைமில். அதாவது அவங்க பிரச்சனை தீர்றதுக்கு நம்ம அவங்க எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்கிற மாதிரி. ஆனால் ஒரே கேள்வி தான் திரும்ப திரும்ப கேட்பாங்க, நம்ம ஒரே பதிலை தான் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியது இருக்கும். ஆனால் இங்கே ரெண்டு பேர்த்துக்கும் கான்வர்சேஷன் வந்து என்னென்னா தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க அவங்க. இந்த புரிதல் வந்தவங்க வந்து அதை வந்து கட் பண்ணிடுவாங்க.
நம்மளோட பேச்சு வந்து எவ்வளோ எவ்வளோ வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது உணர்ந்த நம்ம தேவையற்ற பேச்சுக்கள் பேச மாட்டோம். நம்ம மூச்சு எவ்வளோ எவ்வளோ வந்து அதிமுக்கியம்னு உணர்ந்த நம்ம நம்ம எனர்ஜியை தேவையில்லாமல் வந்து வேஸ்ட் பண்ண மாட்டோம். அதே மாதிரி ஒருத்தவங்களுக்கு புரியவே வைக்க முடியாதுன்னு நம்ம இருக்குங்கிற ஒரு சுச்சுவேஷனில் நம்ம அந்த சூழ்நிலையில் நம்ம அமைதியாயிடுவோம். அப்போது நம்மளோட இருப்பு, நம்ம அமைதி, நம்ம சூழ்நிலை, இதெல்லாம் பேரின்பம், இதெல்லாம் உணர்ந்தவங்க வந்து என்னென்னா அதை தேடுறவங்ககிட்ட அதை புரிதல் அவங்ககிட்ட பேச முடியும். அவங்க இதை இந்த விஷயத்தை மணிக்கணக்காக கேட்பாங்க. ஆனால் அதே இதை ஒரு பிரச்சனைக்கோ ஒரு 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 நோய்க்கோ இல்லை வாழ்வியலில் மனிதர்களில் துன்பப்படுற விஷயத்துக்கு வந்து தீர்வு காணும்போது அவங்ககிட்ட போய் நீங்கள் அட்வைஸோ இல்லை பிரம்மம், சிவம், சக்தி, சூரியக்கலை, சந்திரக்கலை, இது வந்து ஏகாந்தம், செல்ஃப் ரியலைசேஷன் தான் முக்கியம் இப்படிலாம் பேசினா அவங்க நம்மளை வந்து ஒன்று அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா நம்மளை பற்றி வெளியில் இப்படி பேசிட்டு அலைகிறாங்கன்னு சொல்லிட்டு பேசிட்டு போயிடுவாங்க. இதை நான் எதுக்கு உங்ககிட்ட இப்போது இதை சொல்கிறேன்னா, முதல்ல அவங்கக்கிட்ட நம்ம எந்த மாதிரி பேசணுங்கிறது வந்து புரிதல் நமக்கு இருக்காது. ஏன்னா நம்ம இந்த உலகத்தை பார்க்குற கண்ணோட்டம் வேறையாக இருக்கும், அவங்க பார்க்குற கண்ணோட்டம் வேறையாக இருக்கும். எப்போது நம்ம ஆன்மா லயம், ஆன்மா அந்த ஃப்ரீக்குவன்சிக்கு வரும்போது மட்டும்தான் நம்ம சொல்கிறது அவனுக்கு புரியும். அவனுக்கு புரிஞ்சிச்சுங்கிறதுனால புரியுங்கிறதுனால நம்மளும் பேச முடியும். அப்போது என்கிட்ட அவங்க வந்து கேட்கும் போதெல்லாம் நான் சொல்கிறது என்னென்னா, ஏற்கனவே இதை செஞ்சிகிட்டு இருந்ததை விடுங்க. இப்போ கடன் வாங்கிட்டு இருக்கீங்கன்னா கடன் வாங்க நிறுத்துங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, கடன் வாங்க நிறுத்திட்டேன்னா நான் எப்படி வந்து பிழைப்பு ஓட்டுறது, இந்த கடனை வாங்கி தான் இன்னொரு இடத்துல கொடுக்கணும், அந்த கடன் வாங்கி தான் இன்னொரு இடத்துல கொடுக்கணும், இப்படி வந்து அவங்க கடன் வந்து அதிகமாகிட்டே போகுது. அப்போது இதை ஸ்டாப் பண்ணணும்னு சொன்னால் எனக்கு வேறு வழி இல்லை, சோர்ஸ் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போது நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அந்த அவங்கக்கிட்ட பதில் சொல்லுங்கள், என்னால் இப்போதைக்கு கொடுக்க முடியல இந்த மாதிரி சொல்லுங்கன்னா அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னோன்னே நான் அவங்கக்கிட்ட சொன்னேன், இந்த துன்பத்தையும் இதையும் ஏற்றுக்கோங்க, சரணாகதியில் இதை வந்து ஏற்றுக்க பழகுங்க, தப்பிச்சு ஓடாதீங்க. அதாவது அது ஒன்று பயந்து ஓட ஓட தான் உங்களுக்குள்ளே வருது. இப்போ உங்களுக்கு லட்சக்கணக்காக கோடிக்கணக்காக கடன் வருது அப்படின்னா உடனே வரல, கொஞ்சம் கொஞ்சமாக வந்தது. அப்போது அந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி கடன் வாங்கியிருப்பீங்கன்னு கூட வாங்கி கடனாளியாகவே நீங்கள் நினச்சிருக்க கூட மாட்டீங்க. இப்போ நீங்கள் கடனாளி ஆகிட்டீங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு சரணாகதி தத்துவத்தில் அமைதியாக ஒரு நிதானமாக யோசிக்கும் போது மட்டும்தான் இந்த கடன்லேருந்து மீண்டு இந்த பக்கம் வர முடியும். இல்லைன்னா நீங்கள் கடனுக்குள்ளேயே மூழ்கி போயிடுவீங்க அப்படின்னு நம்ம சொல்லும்போது புரிதல் உள்ள உங்க என்ன பண்ணுறாங்கன்னா அழகாக புரிஞ்சிட்டு அதை ஏற்றுக்கிறாங்க. இன்னொன்று, அவங்க அதை வந்து மீண்டு வரணும்னு ஒரு சங்கல்பமும் ஒரு ஒரு எடுத்துக்கிட்டு தீவிரமாக இருக்கும்போதும் இறைவனோட அருள் இருக்கும்போதும் நம்ம மாதிரி ஆட்களை கருவியாக பயன்படுத்தி அவங்கள சொல்ல வைக்கிறாங்க. இல்லாத பட்சத்தில் அவங்க இந்த துன்பத்தில் சிக்கி தான் நம்ம கண் முன்னாடி துன்பப்படுறதை பார்க்க வேண்டியதாக இருக்குது.
எவ்வளோ சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்போது இங்கே புரிதலே வந்து ஒரு ஒரு ஆன்மாக்கும் வேறு ஒரு நிலையில் இருக்குது. ஒருத்தங்க நம்மகிட்ட வந்து பார்த்தோன்னே புரிஞ்சுக்கிறாங்க நம்ம என்ன சொல்ல வரோங்கிறத. சில பேர் வந்து எவ்வளோ தடவை சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. சில பேர் வந்து நம்மளை பைத்தியம் மாதிரியே பார்க்குறாங்க. சில பேர் நம்மளை கடவுள் மாதிரி பார்க்குறாங்க. அப்போது அவங்கவுங்க தன்மைக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளை வந்து உணர்ந்து போகிறாங்களே ஒழிய, நம்ம அவங்ககிட்ட போய் விளக்கம் கொடுத்து அவங்கள புரிய வைக்க வேண்டிய நிர்பந்தமும் தேவையும் இல்லை அப்படிங்கிறது தான் இது உண்மையான ஒரு விஷயம். நீங்கள் அவங்ககிட்ட போய் வந்து இந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு, இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி நடந்தால் நல்லது, பக்தி இப்படி இருங்க, நீங்கள் ஆரம்ப நிலை பக்தியில் இருக்காதீங்க, சும்மா கோவிலுக்கு கோலம் அலையாதீங்க, பிரதோஷத்துக்கு இப்போ லிட்டர் கணக்காக பால் வாங்கி அதில் கொடுக்காதீங்க அப்படின்னு நம்ம வந்து இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணுறதை விட்டுட்டு, அவங்களுக்குள்ளே நம்ம கூடயே இருந்து பார்க்குறதுனால, ஓ இந்த நிலையிலேருந்து இவங்க இப்படி போனாங்க, இப்படி தான் வந்துக்கிட்டு இருந்தாங்க, அடுத்தது இப்படி போனாங்க, அப்படி அப்படி நம்ம வளர்ச்சியை பார்த்துட்டே இருக்கும்போது அவங்களும் ஓ இப்படி வந்தால் நம்மளும் இந்த நிலையை உணர்ந்துடலாம் அப்படிங்கிறத அவங்க ப்ராக்டிக்கலாக நம்மளை பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. நம்ம அவங்கக்கிட்ட வந்து இப்படி இருங்க அப்படி இருங்கன்னு சொல்கிறத விட நம்ம செயல் மூலமே பார்த்து அவங்க கற்றுக்குறாங்க. அந்த காலத்துலலாம் குருகுலத்துலேயும் குருமார்கள் கூடயும் பல வருஷங்கள் கூட இருந்து அந்த அவங்கள பார்த்து பார்த்து தான் கற்றுக்கிட்டாங்க. அவங்களுக்கு எந்த இதுவும் அந்த குரு கற்றுக்க தர மாட்டார். அவங்க வீட்டு வேலைகள்லாம் செஞ்சுட்டு அமைதியாக இருந்துகிட்டே இருப்பாங்க. அவங்க செய்கிறத பார்த்து இவங்க அப்படி தான் கற்றுக்குவாங்க. ஒரு மனப்பாடம் பண்ணுறதோ, ஒரு பூஜை பண்ணுறதோ, இது எல்லாமே வந்து என்னென்னா அங்கே கிளாஸே இருக்காது, அங்கே வாழ்வியலாகவே சொல்லித் தருவாங்க. அதே மாதிரி இங்கே நம்ம சொந்தங்கள் பந்தங்களில் பாதி பேர் இல்லை, 99 9 1% பேர் மட்டும்தான் நம்மளை புரிஞ்சுக்கிறாங்க. மிச்சம் 99.99% என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளை தூற்ற தான் செய்கிறாங்க. இப்படி இது அலைய வேண்டியதான், இப்படி பேசிட்டு அலைய வேண்டியதான், இப்படி இப்படி தான் இருக்காங்க, இப்படி தான் புதுசாக ரூல்ஸ் பேசுவாங்க, இந்த மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா ஒதுக்கிடுவாங்க. அப்போது நமக்கு வந்து என்னென்னா ஆரம்ப கட்டத்தில் நம்ம 20 வருஷம் 15 வருஷம் முன்னாடியெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். நமக்கே என்ன நடந்துக்குன்னு தெரியாது, நம்ம சூழ்நிலையை வந்து புரிய வைக்கவும் நமக்கு முடியாது. அப்போது அதுலேருந்து நம்ம இறைவனே அது நம்மளை மீட்டெடுத்து அவன் அருளாலே அவன் தாள் வணங்கிங்கிற மாதிரி அவன் தான் நம்மளை கைப்பிடிச்சி கூட்டிகிட்டு வந்து வர்றதுனால நமக்கு கொஞ்சம் அந்த கொஞ்சம் பிற்காலத்தில் பயம், அந்த ஆன்ம தெளிவு, இதெல்லாம் பயம் வந்து போயிடுது ஆன்ம தெளிவு வந்தப்போ. இதை எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போது ஒருத்தர் கடன் இப்போ நீங்கள் சும்மா வளவளன்னு பேசிகிட்டு இருக்கீங்க, கொல கொலன்னு சுற்றி சுற்றி வந்து பேசுகிறீங்க, இதெல்லாம் விட்டுருங்க, என் பிரச்சனை என் கடன் தீர்றதுக்கு வழி சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, கடன் ஒரு மனிதனுக்கு கடன், நோய், அவமானம் இதெல்லாம் வருதுனாலே ஒரு சர்க்கிள்குள்ளே நாலு வட்டம் போகிற மாதிரி தான் வாழ்க்கையே இருக்கும். இதெல்லாம் இருந்தால் தான் வாழ்க்கையில் மனுஷன் வாழ்கிறானே அர்த்தம். இல்லைன்னா அவன் ஆல்ரெடி செத்துட்டான்னு அர்த்தம்.
அப்போது நீங்கள் என்ன பேசுகிறீங்க? மனிதன் இன்பமாக வரணும், இன்பமாக இருக்க தானே இருக்கணும், ஏன் துன்பத்தை வந்து இவ்வளோ இதாக இப்படி பேசுகிறீங்கன்னு சொன்னால், மனிதன் இன்பமாக இருக்க தான் வந்தோம். ஆனால் நம்ம இன்பமாக இருக்கோம்னு நினச்சிக்கிட்டு துன்பமாக இருக்கிறோம். அந்த துன்பமாக இருக்கோங்கிறதே நமக்கு தெரியல. அதான் இங்கே விஷயம். அப்போது ஒரு ஒரு கட்டத்துலேயும் ஒரு நோய் மூலம் சில பக்குவம், கடன் மூலம் சில பக்குவம், அவமானம் மூலம் சில பக்குவம், வலி மூலம், துரோகம் மூலம், உறவுகள் வந்து பிரிவு மூலம் சில பக்குவம், இந்த மாதிரிலாம் நமக்கு உடலுக்கும் மனதுக்கும் ஆன்மாக்கும் சில பக்குவங்கள் கொடுத்து கொடுத்து நம்மக்கிட்ட இருந்த துன்பத்தை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி மெல்ட்டாக்கி நம்மளை வந்து ஒரு புது மனிதராக ஆக்குறது தான் இந்த பிரபஞ்சத்தோட வேலையே. அப்போது நீங்கள் கடன் வந்தால் நீங்கள் ஒரு கட்டத்துலேருந்து தப்பிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் 25 லட்சமோ 25 கோடியோ 25 ரூபாயோ இங்கே எல்லாமே சமமாக தான் கொடுக்கப்படும். நீங்கள் மனநிலையில் அப்படி எடுத்துக்கிறது இல்லாதனால தான் இங்கே பிரச்சனை. நீங்கள் ஈஸியாக பேசிடுவீங்க, சொல்கிறது ஈஸியாக தான் இருக்கும், இங்கே பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு தான் பயமாக இருக்கும்னா இது பயம். அதே தான் பயம். இந்த பயத்தினால தான் நிறைய பேர் வந்து தப்புக்கு மேலே தப்பு செய்கிறாங்க, அது செய்கிறாங்க. நெஞ்சு நிமித்தி கடன் வாங்கின மாதிரி நான் தந்துடுவேன், என்னால் தந்துட முடியும் அவங்ககிட்ட சொல்லாமல் நம்மளை எப்படி கேவலமாக நினச்சிருவாங்க, நம்மளை தப்பாக புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்லிட்டு இவங்க இன்னும் பில்டப் மேலே பில்டப் பண்ணி தான் பெரிய ஆளுங்கிறது மாதிரி வெளியில் வந்து அந்த கடன் வாங்கினதையே காட்டாமல் இன்னும் பகட்டான சில பொருட்கள் வேறு ரூபாயில் இன்னொரு இடத்துல வாங்கி இதை வந்து சரி பண்ணுறையே வந்து தப்பு திரும்ப திரும்ப செஞ்சுட்டு அவங்க அந்த இதுலேருந்து மீண்டு வர முடியாமல் இப்படி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் எவ்வளோ தான் இப்படி பேசினாலும் ஒன்று அந்த விஷயத்துக்குள்ளே இறங்கி உள்ளே குதித்து அதுக்குள்ளே கடந்து போகணும். இல்லையா கடனுக்குள்ளே வந்து ஏதாவது சூசைட் பண்ணிக்கிறாங்க, இந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க. இல்லை எங்கேயாவது வந்து தலைமறைவாக இந்த மாதிரி போயிடுறாங்க. ஸோ இந்த இப்படி என்ன நினைக்கிறேன்னா, என்ன சொல்ல வரேன்னா, இப்படி நீங்கள் எவ்வளோ தப்பிச்சு போனாலும் இந்த சூழ்நிலை நீங்கள் கடந்து தான் போகணும். அந்த தெளிவு வந்துச்சுன்னா நீங்கள் வந்து இப்போயே கடந்துருவோம், இவ்வளோ தூரம் வந்தாச்சு, இனிமேல் வந்து இன்னும் எத்தனை பிரிவு வந்தாலும் இதை கடந்து தான் நம்ம போகணும், இந்த சுச்சுவேஷன் நம்ம கடந்து தான் போகணும்னு சொல்லிட்டு இப்போவே இது கடந்து போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவோம் இல்லையா? ஒருத்தங்களை கல்யாணம் பண்ணி வருஷம் ஃபுல்லாக ஒரு தவறான ஒருத்தங்களை கல்யாணம் பண்ணி வருஷம் ஃபுல்லாக வந்து துன்பப்படுறதுக்கு ஒரு சரியான மனிதரை கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாள் வாழ்ந்தாலும் போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மை தான் இது. இப்போது இந்த கடன் பிரச்சனை, நோய் இந்த மாதிரிலாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நோய் கொடுக்கப்படலைன்னா ஏதாவது உயிர் இழப்புகள் ஏற்பட்டிருக்கும். அதாவது உங்களுக்கு உச்சக்கட்ட ஒரு துன்ப நிலையில் நீங்கள் வந்து ஒட்டஞ்சு போக போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் பிளான் பண்ணி வச்சுருப்பீங்களே சாதாரண திட்டங்கள், இந்த மாதிரி வீடு கட்டுறது, இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறது, இதை இறைவன் உடச்சிருவான். அப்போ நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்கன்னா, நம்ம கற்பனை, நம்ம கனவு, நம்ம ஆசைகள்லாம் போயிடுச்சேன்னு நினைக்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இறைவன் அந்த அந்த திருமணத்தின் மூலமோ, அந்த வீடு கட்டுறதன் மூலமோ, இல்லை ஒரு வாகனம் வாங்குறது மூலமோ நீங்கள் ஏற்பட்ட இன்பத்தை நினைக்கிறீங்கள, அந்த இன்பத்தின் மூலம் ஒரு பெரிய துன்பம் வருது, அதை உங்களால் தாங்க முடியாது. அதனால் அந்த இறைவன் அதை கிடைக்க முடியாமவே என்ன பண்ணிடுறார்.
இறைவன் பெருங்கருணை கொண்டு தான் நமக்கு அதை பண்ணுறாரே ஒழிய மற்றபடி நம்ம சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு இதை பண்ணலை. இதை புரிதல் வந்தால் தான் நம்ம வந்து இறைவன் மேலேயும் ஒரு நம்பிக்கையை வைக்க முடியும். நம்ம செயல் வந்து அடுத்தடுத்து ஒரு அடுத்த நிலைக்கு வந்து நம்ம இயல்பாக கடந்து போக முடியும். அப்போது நம்ம என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா, இங்கே எல்லாமே காரணத்தோட நடக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். அது நன்மையாக இருக்கட்டும், தீமையாக இருக்கட்டும். அப்போது இங்கே வந்து இந்த பூமியில் எல்லாமே வந்து ஒரு ஒரு எப்படி வந்து டைம் சரியாக 9 மணினா இங்கே எல்லாத்துலேயும் வாட்சில் 9 மணி அப்படிங்கிறத செட் பண்ண தெளிவான ஒரு டைம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி தான் இங்கே எல்லாத்துக்கும் சரியாக அணு அளவு கூட பெசராமல் இங்கே விஷயங்கள் நடக்குது. எனக்காக இருக்கட்டும், இதை கேட்குறவங்களா இருக்கட்டும், கொஞ்ச நாள் கழித்து கேட்குறவங்களா இருக்கட்டும், இதை பார்க்காதவங்களா இருக்கட்டும், படித்தவங்களா இருக்கட்டும், படிக்காதவங்களா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே என்ன என்ன வந்து பர்ஃபெக்டாக அவங்க கர்ம வினைப்படி என்ன நடக்குதோ, என்ன நடக்கணும்னு வருதோ அது மட்டும் தான் நடக்கும். அதை தாண்டி எதுவுமே நடக்காது. நம்ம வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு மற்றவங்கள வந்து குறை சொல்லிக்கிட்டு மற்றவங்கள்ட்ட இருக்க வந்து பொருட்களை பார்த்து பொறாமை, ஏக்கம் இதெல்லாம் பட்டுக்கிட்டு நம்மக்கிட்ட இருக்க சந்தோஷத்தெல்லாம் இழந்துட்டு இந்த பூமியில் கஷ்டப்பட்டுட்ருக்கோம். நாம் தான் கஷ்டத்தை உருவாக்கிறோம். இங்கே யாருமே கஷ்டத்தை மற்றவங்க நமக்கு உருவாக்கலை. ஆனால் மற்றவங்க மேலே பழி போட்டு நம்ம அப்பயும் நம்ம திட்டிகிட்டு இருக்கோம். இந்த புரிதல் வர்றதுக்கு முதல்ல தன்னை உணர்ந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து எதை செய்யக்கூடாது, எதை செய்யணும், இந்த நம்ம செஞ்ச விளைவின் காரணமாக தான் இந்த துன்பத்தை அனுபவிக்கிறோம். இந்த துன்பத்தை இப்போ அனுபவிக்கலைன்னா இன்னும் தொடர்ந்து துன்பத்தை அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இப்போ இந்த கட்டத்திலேயே நம்ம தெளிவாக வந்து இந்த தெளிவான தன்மையிலேயே நம்ம வந்து இந்த துன்பத்தை கடந்துருவோங்கிற ஒரு பக்குவம் வந்துடும். இந்த மனிதர்கள் வந்து இந்த தன்மை தான் இருப்பாங்கன்னு இறைவன் தெரிஞ்சு தான் நம்மளை இவ்வளோ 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 கட்டமைச்சு நமக்கு என்னெல்லாம் பண்ணுவோம், என்னெல்லாம் துன்பப்படுவோம் எல்லாமே இறைவனுக்கு தெரியும். ஏன்னா நம்ம தான் இறைவன், நாம் தான் இந்த கட்டமைக்கிறோம் இந்த கஷ்டத்தை. நீங்கள் நோயாக இருக்கட்டும், கடனாக இருக்கட்டும், அவமானமாக இருக்கட்டும், இதெல்லாம் யாருக்கோ செஞ்சுருப்போம், இல்லை செஞ்சது விளைவாக வருது. அந்த விளைவின் மூலம் இப்போது போன ஜென்மத்தில் யாருக்கோ ஒரு கடன் கொடுத்து ஒரு பண்ணியிருந்தீங்கன்னா அவர் வந்து உங்களுக்கு பணம் கொடுத்து உதவி பண்ணுவார். யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு பணம் கொடுத்து ஏமாற்றிருந்தீங்கன்னா அவர் உங்களுக்கு தீமை.